தமிழ் திரைப்பட உலகத்தின் முத்துச்சர இயக்குனர் எஸ் பி முத்துராமன் ஐயா அவர்களுடைய படங்களில் நாற்பத்தஞ்சு படங்களுக்கு அவரோடு பணியாற்றிய ஒளிப்பதிவாளர் தான் பாபு அவர்கள். அவர் மறைந்து விட்டார் என்ற செய்தி மனதை வாட்டுகின்றது. எஸ் பி முத்துராமன் அவர்களுடைய முதல் படமான கனிமுத்து பாப்பாவில் தொடங்கி எனக்குள் ஒருவன் வரை, நான் உனக்குள் ஒருவன், உள்ளத்து துணைவன், உற்ற நண்பன் என அவருக்கு துணையாய், நிழலாய், அவரது விழியாய், ஒளியாய், ஒளிப்பதிவாய் அத்தனை படங்களில் அவரோடு பணியாற்றியவர் இன்று நம்மை விட்டு பிரிந்து விட்டார். அவர் பணியாற்றிய படங்களின் எண்ணிக்கையோ நூற்றி எட்டு. அவர் கண்ணை மூடி மண்ணை விட்டு விண்ணை தொட்ட வயதோ எண்பத்தி எட்டு. அவர் ஒளிப்பதிவு செய்த படங்கள் பல ஆயின ஹிட்டு. அவர் ஏன் இன்று சென்று விட்டார் நம்மை விட்டு? நெஞ்சம் கனக்கிறது, விழிகள் கண்ணீரில் மிதக்கிறது. ஆம், இப்போதுதான் ஒரு ஞாபகம் வருகிறது. நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பாயும் புலி படத்திலே பொத்துக்கிட்டு ஊத்துதடி வானம் என்று ஒரு மழைப்பாட்டு வரும். அந்த மழை பாடலை தமிழகத்தின் வரலாற்றிலேயே, ஏன் ஒளிப்பதிவு வரலாற்றிலேயே முதன்முறையாக அந்த மழை காட்சியை டாப்பாங்கிலில் படம் பிடித்து படத்தை டாப் வரிசைக்கு இழுத்து சென்ற ஒரு டாப்பான ஒளிப்பதிவாளர் தான் நம்முடைய பாபு அவர்கள். ஆம், எஸ் பி முத்துராமன் ஐயா அவர்களுடைய முதல் படம் கனிமுத்து பாப்பா. அத்தனை படங்களுக்கு அவர் ஒளிப்பதிவு செய்து தந்திருந்தார் டாப்பா. இன்று அவர் ஏன் தன்னுடைய மூச்சு குடலுக்கு போட்டு கொண்டு விட்டார் தாப்பா? மனம் பொறுக்கவில்லை, நெஞ்சம் தாழவில்லை, சோகத்திலிருந்து மீளவில்லை. அவரை இழந்து வாடக்கூடிய தமிழ் திரை உலகத்தினருக்கும் அவருடைய திரையுலக நண்பர்களுக்கும் அவருடைய இல்லத்தாருக்கும் என்னுடைய ஆறுதலையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். இப்படிக்கு திரைப்பட இயக்குனர், நடிகர், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர், திரைப்பட விநியோகஸ்தர் மற்றும் தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் டி ராஜேந்தர்.